அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு உடல் நலம் சரியில்லை, அவர் வந்து மீண்டு வர வந்து பிரார்த்திக்கிறோம் அப்படின்னு.
අපිට ආණ්ඩුවකින් ගන්න තනතුරු වලට වඩා මේ වට්ටපොරට හදලා ඒ රටේ අපේ ජනතාව සතුටෙන් ඉන්නව දැකලා, අපේ පුංචි හිනා වෙනව දැකලා මැරෙන්න අපිට සතුටුයි, මැරෙන එක අපිට සතුටුයි. ඔය තනතුරු අපිට මොකක්වත් ඕනේ.
ரிஷாட் பதியுதீன் வில்பத்து காட்டை நாசமாக்கி சொந்த தேவைக்காக மக்களை குடியமர்த்தினாரு அப்படிங்கிற மாதிரி அவர் மேல ஒரு பிரச்சனை.
අපේ රටේ විල්පත්තු කැලේ කැපුවා කියලා චෝදනා ලැබපු රිෂාඩ් බදුදින් කොහෙද ඉන්නේ? සයිද් ගාව. මේක හොඳට මතක තියාගන්න. විල්පත්තු කැලේ කැපුවයි පරිසරය විනාශ කරායි කියලා විශාල චෝදනාවක් ආපු රිෂාඩ් බදුදින් සයිද් ගාව ඉන්නේ. ඒ වෙලාවේ ඒකට විරුද්ධ යුද ප්‍රකාශ කරපු, සටන් කරන්න ආපු චම්පික රණවක ආයත් ඉන්නේ සයිද් ගාව.
அனுரா அவர்கள் போட்டியிட ஆரம்பிச்சதுல இருந்து எங்களுடைய அரசியல் எதிரிகள் வந்து ரொம்ப குழம்பி போயிருக்காங்க.
නාමල් එක කවුද ඉන්නේ? නාමල් එක ලංකාවේ හිටපු ඔය උඩායගෙන් ඉන්නේ ජොන්ස්ටන් ප්‍රනාන්දු විතරයි. වෙන කවුරුත් නෑ. ඔක්කොම දාලා. ඉතින් නාමල් මේ චන්ද්‍රල මොකද්ද කරන්නේ?
இந்த மொட்டு கட்சி, அதான் நான் நேற்று சொன்ன மாதிரி மொட்டுல இருந்து இதழ்கள்லாம் உறிஞ்சி கீழே விழுந்து இலையெல்லாம் கலண்டு விழுந்து இப்ப கம்பு மட்டும்தான் நிக்குது மொட்டுல உள்ள அந்த கம்பு தான் நாமல் ராஜபக்ஷ. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று நைட்டு ஒரு 12:30 மணி வாக்கு இருக்கும். அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு உடல் நலம் சரியில்லை, அவர் வந்து மீண்டு வர வந்து பிரார்த்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போஸ்ட் வந்து சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அவங்களுடைய டீமில் உள்ள ஒருத்தருக்கு கால் பண்ணி ட்ரை பண்ணோம். அப்புறம் ஃபோன் ஒர்க் பண்ணல, மெசேஜ் போட்டேன், இப்படி ஒரு விஷயம் பரவிட்டுருக்கு உண்மையா அப்படின்ட்டு. இல்லை இல்லை கொஞ்சம் நார்மல் தான், ஏன்னா டெய்லி ஒரு 4-5 கூட்டங்களுக்கு போயிட்டு வர்றதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். ஸோ அவருக்கு வந்து பூரண நலத்துடன் திரும்ப வந்து நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அண்ட் இன்னைக்கு யாருடைய அரசியல் மேடையில் நடைபெற்ற பிரசாரத்தை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, நான் நேற்று நைட்டு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், டில்வின் சில்வா அவர்கள் தெய்யந்தரையில் வந்து நல்லா பேசியிருந்தாரு, அது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசின சில விஷயங்கள் வந்து ஒரு தெளிவை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாம் மக்களுக்கு. இந்த லாஸ்ட் டைம் தேர்தலுக்கு ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக மக்கள் கொஞ்சம் சில டவுட்ஸ்ல இருந்திருப்பாங்க, அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதுக்கு அவர் அப்படி பேசினாரோ தெரியல, பட் அதை கொடுக்க வேண்டிய கடமை வந்து எங்களுக்கு இருக்கு. வாங்க பார்க்கலாம். டில்வின் சில்வா ஸ்டார்டிங்ல பேசினது என்னன்னா, 75 வருஷத்துக்கு மேலாக நம்ம நாடு வந்து குறிப்பிட்ட சிலவங்களுடைய கையில தான் மாறி மாறி போயிட்டு இருக்கு. வலவுக்காரவங்க மெதமுலன வலவுவ, அதுக்கப்புறம் அந்த சந்திரிகா அவர்களுடைய வீட்டுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. இந்த வளவக்காரங்களுக்கு இடையில தான் ஆட்சி வந்து மாறிட்டு இருக்கு. இந்த மன்னர் ஆட்சி, இந்த குடும்ப ஆட்சி, இதெல்லாம் இல்லாம புதுசா நாம ஒரு ஆட்சியை ஸ்டார்ட் பண்றதுக்காக தான் நாம வந்து ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
අපි ඔක්කොම අද මේ එකතු වෙලා ඉන්නේ විශාල බලාපොරොත්තු පුරවගෙන අපේ රටේ ඓතිහාසික වෙනසක් කරන්න. අපේ රටේ දේශපාලන ගමන් මගේ වසර 76ක් තිස්සේ තට්ටු මාරු ක්‍රමයට මාරුවෙන් මාරුවට වලව් කීපයක් හරහා ප්‍රභූ පවුල් කීපයක් හරහා බලය මාරු වුණා. අන්න ඒක වෙනස් කරලා අපේ රටේ ඉතිහාසයේ පළවෙනි වතාවට පොදු ජනයාගේ නායකයෙක් ජනාධිපති කරලා පොදු ජනයාගේ පාලනයක් නිර්මාණය කරගැනීමේ අධිෂ්ඨානයෙන් තමයි අපි කවුරුත් එකතු වෙලා ඉන්නේ.
உங்க எல்லாருக்கும் தெரியும், நாமினேஷன் எடுத்து அதுக்கப்புறம் எங்களுடைய பிரசாரங்களை நாடு ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு இங்கே உள்ள இந்த தெய்யந்தர மக்கள் அவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. இவ்வளோ பெரிய க்ரௌடை வந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. 21ஆம் தேதி செப்டம்பர் 21ஆம் தேதி தேர்தல் நடக்கும். 22ஆம் தேதி ஜனாதிபதியாக அனுரா அவர்கள் வந்து நியமிக்கப்படுவார் அப்படிங்கிறதுல ஒரு துளி கூட மாற்றம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி டில்வின் சில்வா பேசியிருந்தாரு.
වෙනසක් දැක්කම අද අපි මාතර මේ රැස්වීම ගණනාවක් කරමින් යන්නේ. දැක්කම අපිට ඔබ අපි හැමෝටම විශ්වාසයක් තියෙනවා ජයග්‍රහණය නියතයි කියලා. අපි පහුගිය 15 වෙනිදා නාමයෝජනා බාර දීලා 17 වෙනිදා දකුණෙන් පටන් ගත්ත අපේ මැතිවරණ ව්‍යාපාරය අපි තංගල්ල, මාතර, ගාල්ල ප්‍රධාන නගර තුනේ රැස්වීම් තුනක් කරලා රට පුරාම ගිහිල්ලා අද මෙතෙන්ට එනකොට තමුන්නාන්සේලාගේ මේ විශාල පිරිසක් එකතු වෙලා ඉන්නකොට ඔබේ තියෙන බලාපොරොත්තු සහගත මුහුණ දකිනකොට අපට සැකයක් නෑ. 21 ඡන්ද දීලා 22 ප්‍රතිඵල කියනකොට ස්ථිර ලෙසම ජාතික ජනබලවේගයේ අපේක්ෂකයා අනුර දිසානායක සහෝදරයා ජයග්‍රහණය.
அனுரா அவர்கள் போட்டியிட ஆரம்பிச்சதுல இருந்து எங்களுடைய அரசியல் எதிரிகள் வந்து ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. அந்த குழப்பத்திலே விளங்குது அனுரா அவர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
අනුර සහෝදරයා දිනුවා කියන එක සම්බන්ධයෙන් අපිට මේ තහවුරු වෙන ප්‍රධාන හේතුව අපේ රටේ ජනතාව විශාල වශයෙන් ඒකරාශි වෙන එක විතරක් නෙමෙයි. තව හේතුවක් තියෙනවා. ඒ තමයි මේ වෙනකොට අපේ රටේ හතුරු කලබල වෙලා, අපේ විරුද්ධවාදීන් කලබල වෙලා. ඒගොල්ලන්ගේ කලබලය දැක්කමත් අපට පේනවා අනිවාර්යයෙන්ම මේ ඡන්දෙන් අපි දිනන්න යන්නේ කියලා. දැන් හිතලා බලන්නකෝ මේ දවස්වල මොනවද කියන්නේ කියලා.
பொஹட்டுவையில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தார், அருந்திக்க பெர்னாண்டோ. அவர் அதுக்கப்புறம் சுயாதீனமாக மாறிட்டாரு. பாராளுமன்றத்தில் வச்சு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, சஜித்தும் ரணிலும் சேர்ந்தாங்கன்னா தான் வெற்றி பெற முடியும், அப்படி இல்லாட்டி வேற மாதிரி நடக்கும், மாலிமாவை தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அருந்திக்க பெர்னாண்டோவே ஒப்புக்கிட்டாரு, எங்களுடைய வெற்றியை வந்து அவர் ஒத்துக்கொள்றாரு அருந்திக்க பெர்னாண்டோ அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
කලින් අරුන්දික ප්‍රනාන්දු මන්ත්‍රීවරයා පාර්ලිමේන්තුවේදී බොහොම උද්වේගකර දුක හිතෙන කතාවක් කරා. එයා කිව්වා එයා පොහොට්ටු මන්ත්‍රීනේ, එයා ස්වාධීන වෙනවා කියලා කිව්වා පාර්ලිමේන්තුවේදී. ඊට අමතරව එයා කිව්වා රනිල් සජිත් එකතු වෙන්න ඕන, රනිල් සජිත් එකතු වුණේ නැත්තම් මාලිමාව දිනනවා, අනුර දිනනවා, ඊට පස්සේ ඒගොල්ලන්ගේ දේශපාලන අනාගතය ඉවරයි කියලා කිව්වා. කියන්නේ අරුන්දික පිළිගත්ත පාර්ලිමේන්තුවේදී මොකද්ද? මේ ඡන්දයෙන් දිනන්න වෙන කවුරක්වත් නෙවෙයි අනුර දිසානායක සහෝදරයා ජයග්‍රහණය කරනවා කියලා එයා පිළිගත්තා.
ஆனா நாங்க சொல்றோம் என்ன, சஜித்தும் ரணிலும் ஒண்ணு சேர்ந்தாலும் தோத்து போவாங்க, சஜித் வேறையா கேட்டாலும் தோத்து போவாரு, ரணில் வேறையா கேட்டாலும் தோத்து போவாரு, சான்ஸே கிடையாது, இந்த வாட்டி அனுரதா அப்படிங்கறத நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புறேன் அப்படிங்கிற மாதிரி டில்வின் சில்வா சொல்லியிருந்தாரு.
සජිත්ට රනිල්ට. හැබැයි අපි හිතනවා දැන් ඒක ටිකක් ප්‍රමාද වැඩි.
හරියන්නේ නෑ. ඔබ හිතන්නේ ඒක හරියයි කියලාද? නෑ. අපි ඒගොල්ලන්ට කියනවා මොකද්ද? ඒගොල්ලන්ට අපි කියනවා සජිත් රනිල් දෙන්න වෙන වෙනම ඉල්ලුවොත් පරාදයි, එකතු වෙලුවොත් පරාදයි. මේ ඡන්දෙන් අනිවාර්යයෙන්ම ජනතාව මාලිමාව අපේක්ෂකයා අනුර දිසානායක සහෝදරයා ජයග්‍රහණය කරවන්න ලෑස්ති කියලා අපි කවුරුත්.
முன்னாடி சொன்னாங்க அந்த அரசியல் எதிரிகள், அனுர வந்தாலும் 5 மாசத்துக்கு மேல இருக்கவும் மாட்டாரு, அவங்களால ஒன்றும் செய்யவும் முடியாது, அவங்களுக்கு க்ரௌட் இருக்குங்க, ஆனா வந்து அவங்களுக்கு யாரும் ஓட் போட மாட்டாங்க, வந்தாலும் எங்க இருக்க போறது அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்றாங்க. இப்ப சொன்னது மாத்திரம் இல்லாம ஒருவேளை வருவாரோ தெரியாதுன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப ஒத்துக்கிறாங்க இல்ல, அப்ப முடியாதுன்னு நாங்க இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஒத்துக்கிறாங்க, நாங்க வருவோம்னு சொல்லிட்டு நாங்க ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிஞ்சு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ඊට අමතරව මම දැක්ක පහුගිය දවස්වල තව ඔය සමගි ජන බලවේග කෙනෙක් කියනවා අනුර දිනයි තමයි, හැබැයි මාස 6කට වඩා කරන එකක් නෑ කියලා. ඉස්සර කිව්වේ කොහොමද? ඉස්සර කිව්වේ මාලිමාවට දිනන්න බෑ. මාලිමාව එන්නේ නෑ. අනුර දිසානායක සහෝදරයා දිනන්නේ නෑ. 3%ක් කොහොමද දිනන්නේ? සෙනග හිටියට ඡන්ද හම්බෙන්නේ නෑ. ඔහොම තමයි කිය කී හිටියේ. අපිට දිනන්න බෑ කිව්ව කට්ටිය දැන් කියනවා අනුර දිනනවා තමයි, හැබැයි මාස 6කට වඩා ඉන්නේ නෑ කියලා. පළවෙනි කාරණේ මොකද්ද? අපි දිනනවා නේද? දිනනවා කියලා පිළි අරන් ඉවරයි. ඒගොල්ලෝ පිළිඅරන් අපි දිනනවා කියලා.
மக்களே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். சிலவங்க சொல்றாங்க மாலிமாவை வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் பெரிய ஒரு ரத்த கலரியே ஏற்படும், பெரிய ஆட்களுக்குள்ள பெரிய பிரச்சனையே வரும்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் போதே தெரியலையா அவங்க ஒத்துக்கிட்டாங்க, 22ஆம் தேதி மாலிமாவை தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியலையா? இப்ப நான் உங்ககிட்ட உங்களை பார்த்து கேட்கிறேன் மக்களே, நீங்க அப்படி இது பண்ணுவீங்களா? கலவரம் பண்ணுவீங்களா? நாங்க அமைதியா இருந்துட்டு போறோமே, ஏன் நீங்க அப்படி சொல்றாங்க அவங்க? ஏன் அவங்க அப்படி சொல்றாங்க? நாங்க அப்படிப்பட்ட ஆட்கள் இல்லையே, அதை நீங்க ஒத்துக்கிறீங்க தானே அப்படின்னு மக்கள் கிட்ட கேட்டாரு.
පහද කෙනෙක් බලා ගන්නම් අපි. හැබැයි අපි දිනනවා කියලා ඒගොල්ලෝ පිළි අරගෙන ඉන්නවා. තව කට්ටියක් කියනවා මොකද්ද මේ දවස්වල 22කින් පස්සේ මාලිමාව දිනුවම රටේ කලබල වෙනවලු. ලේ වැගිරීම වෙන්න පුළුවන්. එයත් මොකද පිළිගන්නේ? එයත් පිළිගන්නවා 22කින් පස්සේ ලංකාවේ තියෙන්නේ මාලිමාවේ ආණ්ඩුවක් කියලා පිළි අරන් තමයි ඒ කතාව කියන්නේ. ඊට පස්සේ කියනවා බයවද්දන් හදන ලේ වැගිරීම වෙයි කියලා. දැන් මෙතනින් අපේ සහෝදරයන් අපි අහනවා. දැන් තමුන්නාන්සලා මෙතනට ඇවිල්ලා ඉන්නේ 21 ඡන්ද දීලා 22 අනුර සහෝදරයා ජනාධිපති වුණාම විරුද්ධවාදීන්ට හිරිහැර කරන්න කලබල කරන්නද? නෑ, කිසි කෙනෙක් ඒවා නෑ. අන්න හරි.
ஒருவேளை அனுர வந்தார் அப்படின்னாக்கா அனுரைக்கு ஓட் போடவங்களையும் கூப்பிடுவோம், ஓட் போடாதவங்களையும் கூப்பிட்டு எல்லாரையும் ஒன்று சேர்த்து இந்த நாட்டை வந்து கட்டி எழுப்புவோம். எந்த விதமான கலவரங்களோ எந்த விதமான பிரச்சனைகளோ ஏற்படாது. அப்படி நான் அதை சொல்றேங்க, நான் கேரண்டிங்க, அப்படி நடக்காதுங்க, நாங்க அப்படிப்பட்ட ஆட்கள் இல்லைங்க, நம்புங்க அப்படிங்கிற மாதிரி டில்வின் சில்வா சொல்லியிருந்தாரு. ஹைலைட்டான விஷயத்தை மட்டும் தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
කිසි කලබලයක් නෑ. අපි මේ ඡන්දෙ දිනලා ඉන්නේ ඡන්දෙන් පස්සේ අනුර සහෝදරයා ජනාධිපති කරලා අපට ඡන්ද දීපු අයයි ඡන්ද නොදීපු අයයි ඔක්කොම එකතු කරගෙන මේ වට්ටපු රට ගොඩනගන්න. අපි අපේ රටේ දේශපාලන ඉතිහාසය වෙනස් කරනවා. ජනාධිපතිවරණයෙන් පස්සේ පශ්චාත් මැතිවරණ ප්‍රචණ්ඩ ක්‍රියා කිසිවක් නැති ලංකාවේ සාමකාමීම ඡන්ද ප්‍රතිඵලයේ සමරන්න අපි කවුරුත් වැඩ කරන්න ඕනේ ලෑස්ති වෙන්න ඕනේ.
இப்போ பல வதந்திகளையும் பொய்யையும் இல்லாத பிரச்சனைகளையும் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளையும் எங்களுடைய கட்சி பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரியலையா எங்களுடைய வெற்றி உறுதியாயிட்டுன்னு சொல்லிட்டு இப்ப நம்பாதீங்க இந்த மாதிரியான கதைகளைன்னு சொல்லியிருந்தாரு.
දවස්වල බොරු විදිනවා, බොරු පතුරනවා, පච කියනවා ගොඩක්. අපි ගණන් ගන්න ඕනේ නෑ. ඒගොල්ලන්ගේ මේ බොරු කියන එකෙන් පැහැදිලි වෙන්නේ මොකද්ද? මේ වෙනකොට මාලිමාවේ ජයග්‍රහණ ස්ථිරයි කියලා මේ කවුරුත් තේරුම් ගන්න තියෙනවා. ඒ නිසා අපි ඔබ එකට ලෑස්ති වෙන්න.
இப்ப எங்க உள்ள மக்கள் எல்லாம் நீங்க ஓட் போடத்தானே போறீங்க, தீர்மானம் எடுத்துட்டீங்க தானே. ஆனா தீர்மானம் எடுக்காத ஆட்களுக்கும் நீங்க வந்து சொல்லணும் இந்த விஷயத்த சொல்லி அவங்களை எங்களை பக்கம் எடுத்து ஓட் போட வைக்கணும், அது உங்களுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ඔබ කවුරුත් දන්නවා මෙහෙම. දැන් මෙතෙන්ට ඇවිල්ලා තියෙන තමුන්නාන්සේලා ඔක්කොම ඇවිල්ලා ඉන්නේ මාලිමාවට ඡන්දයක් දෙන තීන්දුවක් අරන්. එහෙම නේද? රයිට්, ඒ තීන්දුව අරන් තියෙන්නේ. ඒ විතරක් නෙවෙයි, මාලිමාව දිනවන්න තීන්දුවක් අරගෙන. මාලිමාවට අලුතෙන් තව ඡන්ද ගොඩක් හදන්න තීන්දුවක් අරගෙන. ඒ නිසා ඔබට කරුණු කියන්න අපට ඕනේ නෑ. මොකද ඔබ දැනටමත් තීන්දුවක් අරන් තියෙන මාලිමාව දිනවනවා කියලා. හැබැයි තාමත් මේ ප්‍රදේශවල අපේ ගම්වල ඉන්න පුළුවන් මාලිමාවට ඡන්දයක් දෙන තීන්දුවක් ගත්තේ නැති ටික දෙනෙක්. ඔය 10 15ක් ඉන්න පුළුවන්. අපි ඒගොල්ලොත් එකතු කරගන්න ඕන. අපි ඒගොල්ලොත් එකතු කරගෙන මාලිමාවේ ජනතා බලය මහා දැවැන්ත ජනතා ව්‍යාපාර බවට පත් කරගන්න.
இப்போ அரசியல் பத்தி நாங்க சொல்லணும்னா பொகட்டுவே நிலைமை எடுத்துக்கோங்க பாக்க. இப்ப என்னன்னா இந்த கட்சியில இருந்து அரசியலை பத்தி இப்ப சொல்லவே முடியல. இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் தாவுறாங்க, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் தாவுறாங்க. பொகட்டுவோட நிலைமையை பாத்தீங்களா? 69 லட்சம் வாக்கெடுத்த அந்த கட்சி இன்னைக்கு வந்து ஒண்ணுமே இல்லாம அனாதையாகி போயிருக்கு. அப்படி போயிருக்கு அந்த கட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
කරුණු දෙක තුනක් තමයි මම මේ කියන්නේ. ඒක මොකක්ද? දැන් ඔබ දන්නවා මේ දේශපාලනය ඉතාම අවලස්සනයි. අද අපේ රටේ දේශපාලනයේ පක්ෂ හොයන්න බැරි වෙලා. කවුරු කොතන හිටියද හොයාගන්න පුළුවන් කමක් නැහැ. දැන් බලන්න කරුණාකරලා. දැන් අපේ රටේ පහුගිය කාලේ තිබිච්ච ලොකුම පක්ෂ තමයි ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ නොහොත් පොහොට්ටුව. මහින්ද රාජපක්ෂලාගේ. දැන් මොකද වෙලා තියෙන්නේ? ලක්ෂ 69ක් ඡන්ද ගත්තු පාර්ලිමේන්තුවේ තුනෙන් දෙක බලයක් හදාගත්තු ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ අද නන්නත්තාරයි විසිරලා විනාශ වෙලා ගිහිල්ලා. ගමේ භාෂාවෙන් කියනවා නම් හරියට මේක පුවක්වල්ල පොළවේ ගැහුවා වගේ වීසි වෙලා ගිහිල්ලා තියෙනවා.
இந்த மொட்டு கட்சி அதான் நான் நேற்று சொன்ன மாதிரி மொட்டுல இருந்து இதழ்கள்லாம் உறிஞ்சி கீழே விழுந்து இலையெல்லாம் கலண்டு விழுந்து இப்ப கம்பு மட்டும்தான் நிக்குது மொட்டுல உள்ள. அந்த கம்பு தான் நாமல் ராஜபக்ஷ. அந்த கம்போட நிக்கிற ஒரே ஒரு ஆள் தான் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, வேற ஒருத்தரும் இல்லை. அதோட சீலரத்ன தேரர் ஏதோ நிக்கிறாராம் அப்படிங்கிற ஒரு கதை.
இதுல இப்ப இவங்களை விடுங்களேன், மொட்டு கட்சியாகல விடுங்களேன், மத்த ரெண்டு சைடு இருக்குல்ல, எஸ்ஜேபியும் யூஎன்பியும், இந்த ஆக்கள் என்ன நடக்குது? இந்த பக்கத்துல இருந்து கொஞ்சம் பேர் போய் இந்த பக்கத்தோட சேர்ந்திருக்கு, அந்த பக்கத்துல இருந்து கொஞ்சம் பேர் வந்து இந்த பக்கத்துல சேர்ந்திருக்காங்க. இதுதான் இப்ப அரசியல்ல நடக்கிற கூத்தா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ගැලවිලා කැඩලා ගිහලා නටුව විතරයි තියෙන්නේ. නටුවේ තමයි නාමල් ඉන්නේ. නාමල් එක කවුද ඉන්නේ? නාමල් එක ලංකාවේ හිටපු ඔය උඩ අයගෙන් ඉන්නේ ජොන්ස්ටන් ප්‍රනාන්දු විතරයි. වෙන කවුරුත් නෑ. ඔක්කොම දාලා. ඉතින් නාමල් මේ චන්ද්‍රවල මොකද්ද කරන්නේ? දිනන්න බෑ. මං දැක්කා ඔය මුහුණු පොතේ Facebook එකේ කවුරු හරි පෝස්ට් එකක් දාලා තියෙනවා නාමල්ට ලොකුම තරඟ තියෙන්නේ සීලරතන හාමුදුරුවොත් එක්ක කියලා. අපිත් එක්ක නෙවෙයි. ඒ නිසා නාමල් එතනින් අවුල්. ඊට පස්සේ අනිත් පැත්තෙන් කවුද ගත්තම? අනිත් පැත්තෙන් අපට විරුද්ධව කඳවුරු පක්ෂ දෙකක් තියෙනවා. නායකයෝ දෙන්නෙක් ඉන්නවා. හැබැයි මං හොඳට බැලුවා මට පේනවා දෙකම එකයි වගේ. කියන්නේ UNP එක්සත් ජාතික පක්ෂ දෙකට බෙදලා දෙපැත්තේ ඡන්ද ඉල්ලනවා. එහෙම නේද? නිකන් ඉඳලා බලන්නකෝ.
ரணில் வந்து யூஎன்பி அலியா சின்னத்துல இருந்து இப்ப கேஸ் சிலிண்டருக்கு வந்துட்டாரு. ரணிலோட இருந்த யூஎன்பில இருந்து பிரிஞ்சு போன சஜித் முன்னாடி பிரதி தலைவராக இருந்தாரு யூஎன்பியினுடைய, அவர் இப்போ ஒரு கட்சியில இருக்காரு. இப்ப இந்த செட்ல இருந்து போட்டுவ செட்ல இருந்து 90 பேர் ரணில் கூட, ஒரு 15 பேர் வந்து இவர் கூட, யாரோட சஜித் கூட இருக்காரு. அதுலதான் இப்ப ரணில் விக்ரமசிங்க முன்னாடி யானை சின்னத்துல இருந்து இப்ப கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வந்துட்டாரு. என்ன நடக்குது? போட்டுவேல இருந்து ஒரு 90 பேர் வந்து ரணில் கூட, யூஎன்பியோட பிரதி தலைவராக இருந்த சஜித் பிரேமதாச யூஎன்பில இருந்து பிரிஞ்சு போய் அவர் ஒரு சைடு, பொஹட்டுவையில இருந்து ஒரு 15 பேர் அவர் கூட. அப்படி பார்த்தா எல்லாமே ஒரு கூட்டம் தானே, பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. அந்த கல்வர்கள் எல்லாம் வந்து பிரிஞ்சு போய் அதே கூட்டத்துக்குள்ள தான் இருக்காங்க. பிரதமர் தினேஷ் குணவர்தன் என்ன சொன்னாரு ரணிலை பார்த்து? இவர் வந்து திருடன்னு சொன்னாரு, உங்களை வந்து ஜெயிலுக்கு அனுப்பும் வரைக்கும் தூக்கம் இல்லைங்கிற மாதிரி சொன்னாரு. மஹிந்தானந்தே அப்படிதான் சொன்னாரு. அப்படி ஹொரான்னு சொன்னவங்க இன்னைக்கு அவங்களோட சேர்ந்துட்டு சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு.
රනිල් වික්‍රමසිංහ. හැබැයි අලිය ලකුණෙන් නෙවෙයි, මොකද ගෑස් ටැංකියෙන්. අලියත් ඇත්තටම මිනිහා ඉන්නේ. අනිත් පැත්තෙන් ඉන්නව කවුද? අනිත් පැත්තෙන් ඉන්නව එක්සත් ජාතික පක්ෂයේ හිටපු නියෝජ්‍ය නායකයා සජිත් ප්‍රේමදාස. මේ පැත්තේ UNP එකේ නායකයා, අනිත් පැත්තේ හිටපු නියෝජ්‍ය නායකයා. දෙක දෙබෙදිලා. පොහොට්ටු හිටපු සෙට් එක එතනට ගිහිල්ලා ගාවල් වෙලා. අර තක්කඩි හොරු ටික ඔක්කොම. මහින්ද රාජපක්ෂත් එක්ක හිටපු 90 ගාණක් ගිහිල්ලා රනිල් ගාවට. 10ක් 15ක් ගිහලා සජිත් ගාවට. කවුද මේ? රනිල්ට හොරා කියලා බැන්න කට්ටිය රනිල් එක්ක ඉන්නේ. ඔය අගමැති දිනේෂ් ගුණවර්ධන රනිල්ට පාර්ලිමේන්තුවේදී මූණට කිව්ව හොරා කියලා. හැබැයි දැන් ලැජ්ජන්තු රනිල් ගාවටලා ඉන්නේ.
மஹிந்தானந்த அலுத்கமகே என்ன சொன்னாரு? ரணில ஜெயிலுக்கு அனுப்பும் வரைக்கும் தூக்கம் போகாதுன்னு. இப்ப தூக்கம் போவோமே ரணில் கூட நல்லா. இவங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? வெக்கமே இல்லாம எப்படி இவங்க அந்த பக்கம் இருந்துட்டு ஹொரான்னு சொல்லிட்டு இவங்களோட போய் சேர்ந்துட்டு இருக்காங்க? இப்ப இதுல சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஊழல் செஞ்சாருன்னு சொல்லி சொன்னாரு.
ஊழல் செஞ்சேன்னு சொன்னவர் டலஸ் அழகப்பெரும, டலஸ் அழகப்பெரும போய் சஜித் கூட இருக்காரு. அதுக்கப்புறம் யாரு? ரிஷாட் பதியுதீன் வில்பத்து காட்டை நாசமாக்கி சொந்த தேவைக்காக மக்களை குடியமர்த்தினாரு அப்படிங்கிற மாதிரி அவர் மேல ஒரு பிரச்சனை, அவரும் போய் ரிஷாட்டோட இருக்காரு. அதுக்கு எதிராக இருந்தாரு யாரு? சம்பிக்க, அவரும் போய் இப்ப ரிஷாட் கூட சஜித் கூட தான் இருக்காங்க. அப்ப எல்லாமே திருடர்கள், திருடர்கள் கூட்டம் ஒன்னாதான் சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
අලුත්ගමගේ කිව්වා රනිල් හිර යනකම් මිනිහට නින්ද යන්නේ නැහැ කියලා. දැන් නින්ද ගිහිල්ලා කොහෙද? රනිල් ගොඩ රනිල් ගාව. කිසි ලැජ්ජාවක් නැහැ. විලි ලැජ්ජාවක් නැතුව හොරා කියනව ළඟට වෙලා ඉන්නවා. ඒ පැත්ත. අනිත් පැත්තෙන් ගත්තොත් සජිත් එතන ඊට හපන් හොඳේ. ඇයි? සජිත් ප්‍රේමදාස ඇමතිකම කරන කාලේ සංස්කෘතික අරමුදල හොරකම් කරායි ඒක වංචාකාරට චෝදනා කරපු ඩලස් අලහප්පෙරුම ඔයගොල්ලෝ ශ්‍රී යාළුවා. එයා ඉන්නෙත් කා ගාවද? දැන් සජිත් ගාව. දැන් සජිත් හොඳයි. ඊට අමතරව අපේ රටේ විල්පත්තු කැලේ කැපුවා කියලා චෝදනා ලැබපු රිෂාඩ් බදුදින් කොහෙද ඉන්නේ? සජිත් ගාව. මේක හොඳට මතක තියාගන්න. විල්පත්තු කැලේ කැපුවයි පරිසරය විනාශ කරායි කියලා විශාල චෝදනාවක් ආපු රිෂාඩ් බදුදින් සජිත් ගාව ඉන්නේ. ඒ වෙලාවේ ඒකට විරුද්ධ යුද ප්‍රකාශ කරපු සටන් කරන්න ආපු චම්පික රණවක එයත් ඉන්නේ සජිත් ගාව.
அதுக்கப்புறம் என்ன நடக்குது? ரிஷாட்டும் வந்து இப்ப சஜித் கூட, ரிஷாட்டுக்கு எதிராக இருந்த சம்பிகையும் சஜித் கூட, திலங்க சுமதிபாலைக்கு எதிராக பேசின அர்ஜுன ரணதுங்கையும் சஜித் கூட, திலங்க சுமதிபாலையும் சஜித் கூட, அவங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஆனந்த சாகர தேரரும் சஜித் கூட, எல்லாமே திருடர்கள் தான். எப்படி நீங்க ஆடை உடுத்திட்டு ரோட்ல போறீங்க, வெக்கம் இல்லையா உங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு.
කැප්පයි කියන රිෂාඩුත් ඉන්නෝ, ඒකට විරුද්ධ චම්පිකත් ඉන්න එක තමයි. ඊට අමතරව ඔය පරිසර සංවිධානයක් හදාගෙන කෑ ගහ ගියපු අපි අර හාමුදුරුවෝ ආනන්ද සාගර හාමුදුරුවෝ උන්වහන්සේත් ඉන්නවා මෙතන. අත්තලා මේ දවස්වල අපිට බැන බැන යනවා. ඊට අමතරව ලංකාවේ ක්‍රිකට් විනාශ කරේ තිලංග සුමතිපාලය, තිලංග ඉන්නකන් ක්‍රිකට් හදන්න බැරිය, තිලංග බුකිකාරයයි කියලා චෝදනා කරපු අර්ජුන රණතුංග ඉන්න කාගාවද? සජිත් ගාව. තිලංග සිලංගත් එතන. දැන් තිලංග අර්ජුන දෙන්න එකට ඉන්නව කොහොමද අප්පා රෙදිය නගින්නේ නේද? කොහොමද රෙදිය නගින්නේ අපට තේරෙන්නේ නැහැ.
அதாவது இப்ப ரிஷாட்டு சம்பிக்க எல்லாமே ஒன்றா தானே இருக்காங்க. இதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. இந்த ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊர்ல வந்து பெரிய வெள்ளம் வரும்பொழுது என்ன பண்ணும்னா, இந்த பாம்பு, அவர் நயான்றது பாம்பு முகட்டியாயின்னு சொல்றாரு, எனக்கு அது சரியா என்னன்னு தெரியல, தெரிஞ்சவங்க கீழே போடுங்க. அதெல்லாம் என்ன பண்ணும்னா வேற வேறையா இருந்தாலும் அந்த அடிச்சுட்டு வர வெள்ளத்துக்கு எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்குமா, ஏன்னா உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக. அந்த மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு, இவங்களுக்கெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசினாரு.
චම්පිකයි රිෂාඩුයි දෙන්න එකට ඉන්නවා. අත්තලාන් කොහොමද එහෙම ඉන්නේ? හැබැයි එහෙම ඉන්නවා. ඇයි ඒ? හේතුවක් තියෙනවා. හේතුව පැහැදිලි. මොකද හේතුව? හේතුව තමයි ඔයගොල්ලෝ කවුරුත් දන්නවා. දැන් අපේ ගම්වල කතාවක් තියෙනවනේ. මහා ගම් වතුර ඇවිල්ලා දෙගොඩ තලා යනකොට නයි මුගටි ගොඩ වෙනවලු එක කොටේට එක දණ්ඩට ජීවිතේ බේරගන්න. අහලා තියෙනව නේද එහෙම? නයි මුගටි මේකද්ද මහා ගම් වතුර ඇවිල්ලා දෙගොඩ තලා ගහගෙන යනකොට නයයි මුගටිය දෙන්නම එක කොටේට ගොඩ වෙනවා. තරහ පැත්තක තියලා ජීවිතේ බේරගන්න. දැන් ඒ වගේ විශාල මහජන ව්‍යාපාරයක් හැදිලා එක මාලිමාවත් එක්ක එකතු වෙලා මේ රට වෙනස් කරන්න හොරු එලවන්න මහා දැවැන්ත ප්‍රවාහයට සමග ජයග්‍රහණය කරා ගහගෙන යනකොට අන්න බියටපත් වෙච්ච හොරු තක්කඩි දෙගොල්ලොම දැන් එක කොටේට ගොඩ වෙලා.
அதான் அவர் சொல்லியிருந்தாரு, அந்த மாதிரியான ஒரு வெள்ளம் தான் இப்ப மாலிமாவினுடைய வெள்ளம். அப்படி ஒரு பெரிய ஒரு வெள்ளம் போகும் பொழுது இவங்களுக்கெல்லாம் அவங்க தப்ப வழி இல்லை, பொழைக்கிறதுக்காக அரசியல் இதை வந்து காப்பாத்திக்கிறதுக்காக அவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. 21ஆம் தேதி அவங்களுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
අරුන්දක කියන්නේ ඔය දෙකේ ඉන්න එපා, එකකට වරෙල්ලා කියලා කියන්නේ නේද? ඒගොල්ලෝ එකට පීනනවා. ඒකෙන් පේන්නේ මොකද්ද? අපේ රටේ රට විනාශ කරපු මේ තක්කඩි රැළ පරාජයට පත් වෙන දවස වැඩි ඈතක නෑ. 21 ඡන්ද ප්‍රතිඵල කියනකොට ඒගොල්ලෝ පරාදයි, මාලිමාවේ පක්ෂයක ජයග්‍රහණය කරනවා කියන විශ්වාසය අපට.
லாஸ்டா ஒரு விஷயம் சொன்னாரு டில்வின் சில்வா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அந்த வாக்கு, அந்த சொன்ன அந்த விஷயம் வந்து அவர் காப்பாத்தினாங்கன்னா இனி அது பெரிய பெஸ்டான ஒரு விஷயம் தான். நீங்க ஏன் அனுரையை ஃபர்ஸ்ட் ஜனாதிபதி ஆக்கணும்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம் நினைக்கிறீங்க? ஒரே ஒரு விஷயம் தாங்க, நீங்க அனுரை ஜனாதிபதி ஆக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா நாங்க நிக்கிற அந்த மேடையில நிக்கிறோம் பதவிக்காக, பணத்துக்காக, ஆட்சிக்காக, அதிகாரத்துக்காக தான் கத்திட்டு இருக்கோம்னு நினைச்சீங்களா? நாங்க பதவிக்காகவோ ஆட்சிக்காகவோ பணத்துக்காக எல்லாம் ஆசைப்படல. எங்களுக்கு ஒரே ஒரு ஆசை தான் இருக்கு, அனுர ஜனாதிபதியாக வரணும், இந்த நாட்டு மக்கள் எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கணும். அந்த புன்னகையை பார்த்து நாங்க செத்து போனா கூட பரவாயில்ல, அந்த சந்தோஷத்தோடய நாங்க செத்து போவோம். அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கங்கன்னு சொன்ன விஷயம் வந்து
දැන් හිතන්නකෝ අපි මාලිමාව දිනවන්න යන්නේ ඇයි? අපි අනුර සහෝදරයා දිනවන්න යන්නේ ඇයි? මොකද අනුර සහෝදරයා ජයග්‍රහණය කරවලා ජනාධිපති කරවලා ඊට පස්සේ අපිට පරණ ක්‍රමයට මේ තනතුරු ටික බෙදා ගන්නද අපි කට්ටියත් එක්ක නෑ. මේ වේදිකාවේ කවුරුවක්වත් නෑ මාලිමාවේ ආණ්ඩුවකින් තනතුරු ගන්න ආපු කට්ටිය. අපි කවුරුත් නෑ. අපිට එහෙම ඕනේ නෑ. අපි එහෙම දේශපාලනයක් නෙවෙයි කරේ. අපිට ඕනේ මොකද්ද? අපිට ඕනේ මේ වට්ටපු රට හදන්න. මේ උත්සාහය වට්ටපු රට හදන්න. අපිට ආණ්ඩුවකින් ගන්න තනතුරු වලට වඩා මේ වට්ටපු රට හදලා ඒ රටේ අපේ ජනතාව සතුටෙන් ඉන්නව දැකලා අපේ පුංචි හිනා වෙනව දැකලා මැරෙන්න අපිට සතුටුයි, මැරෙන එක අපිට සතුටුයි. ඔය තනතුරු අපිට මොකක්වත් ඕනේ නෑ.
உணர்ச்சி வசப்பட்டு அடி மனதுல இருந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தோணுது. பட் நல்லா இருக்கு. எந்த அரசியல் அவாதியும் இப்படி வெளிப்படையா பேசினதில்லை. ஆட்சிக்கு ஆசைப்படல, எங்களுக்கு அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொன்னதில்லை. அவ்வளோ ஈஸியா சொல்ல மாட்டாங்க. ஆனா நாங்க அனுர கூட இன்னைக்கு இத்தனை பேர் நிக்கிறோம் அப்படின்னா அனுர நாளைக்கு ஆட்சிக்கு வந்தா பதவி வேணுங்கிறதுக்காக நிக்கலைங்க, அனுரைக்கு சப்போர்ட்டா நிக்கிறோம், தோள் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொன்னது டில்வின் சில்வாவினுடைய பெஸ்டான ஒரு வசனம்னு நான் சொல்லுவேன். அவரு இந்த வருஷம் தேர்தல் மேடைகள்ல பேசினத்தினுடைய செம்மையான ஒரு பவர்ஃபுல்லான வசனம்னு நான் சொல்லுவேன். என்ன நினைக்கிறீங்க? அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.